சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க குறிப்பா பெண்களுக்கு சொன்னாங்க. யாருக்கு சொன்னாங்க? குறிப்பா பெண்களுக்கு சொன்னாங்க. பெண் என்பவர்கள், பெண்கள் என்பவர்கள் பெரும்பாலும் இல்லத்திலே இருக்கக்கூடியவர்கள். பெண்கள் யாருங்க? இல்லத்திலே இருக்கக்கூடியவர்கள். இல்லத்திலே இருக்கிற பொழுது அவர்களுக்கு ஓய்வு நேரமும் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்கள் வீட்டில் சமைக்கணும், துவைக்கணும், அது போன்ற காரியங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் கூட, குழந்தை பராமரிப்பெல்லாம் இருக்கிறது என்றாலும் கூட, ஓய்வு நேரமும் கூட ஆண்களை விட அவர்களுக்கு இருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லிமூஹுன்ன, அந்த பெண்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். ஆண்களாகிய நம்மை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, அந்த பெண்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அல் மிஹ்ஸல, இந்த கைத்தறி இருக்கு பார்த்தீங்களா? அதாவது கைத்தொழில் ஒன்றை கற்றுக் கொடுங்கள். வீட்டில் அவங்க சும்மா இருக்க வேண்டாம். சும்மா இருந்தா சிந்தனைகள் வேறு விதமாக போகும், எண்ணங்கள் வேறு விதமாக போகும். அதனால் அவர்கள் எதையாவது செய்யலாமா என்ற எண்ணத்திற்கு வருவார்கள். அது இறுதியிலே ஒரு கட்டத்திலே ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து என்ன செய்வான்னு சொன்னா குட்டிச்சுவராக ஆக்கி வைத்து விடுவான். எனவே எதையும் சிந்திக்க முடியாத சூழ்நிலையிலே அவர்களுக்கு கைத்தொழிலாக கைத்தறியையாவது கற்றுக் கொடுங்கள் என்று வஅல்லிமூஹுன்னல் மிஹ்ஸல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆண்களையும் பாருங்களேன், யாருக்கு ரொம்ப ஷைத்தான் உள்ள பூந்து வேலை செய்யறாங்க, குட்டிச்சவராக்கிறது யாருங்க? யாரு வேலை இல்லாம வீட்டுல சும்மா இருக்கிறாங்களோ, வேலை இல்லாமல் வேலை வெட்டி இல்லாம யாரு வீட்டுல சும்மா இருக்கிறாங்களோ அவங்க தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நிறைய பாவமான காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பது நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்க்கிற காட்சியாக இருக்கிறது. அதனால்தான் ரசூலுல்லாஹ் முதல்ல பெண்களுக்கு சொன்னாங்க, அவங்களுக்கு நீங்க கைத்தொழில் ஒன்றை கைத்தறியாவது அதை நெய்வதற்கு, நூலை நெய்வதற்கு கற்றுக் கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, வசூரத்துன் நூர, அந்நூர் என்ற அத்தியாயத்தை அந்த பெண்கள் ஓதுவதற்கு, அதை படிப்பதற்கு, அதில் உள்ள கருத்துக்களை விளங்குவதற்கு கற்றுக் கொடுத்து விடுங்கள் என்று அந்த பெண்களுக்கான விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஏன் குறிப்பா சூரத்து நூரை ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா, அதில் பெரும்பகுதி, சூரத்து நூருடைய பெரும்பகுதி இந்த பெண்களை பற்றிய செய்தியும், அதே போன்று இந்த விபச்சாரத்தை பற்றிய செய்தியும், பெண்களுடைய அலங்காரத்தை பற்றியும், பெண்களுடைய அந்த ஹிஜாபை பற்றியும், இன்னும் பெண்களுக்கான நிறைய செய்திகள் அந்த சூரத்து நூரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
வைத்திருக்கிறான். எனவே அந்த சூரத்து நூரை என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த பெண்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து விடுங்கள். அதை அவர்கள் படிக்கிற பொழுதெல்லாம், அதை வாசிக்கிற பொழுதெல்லாம், அதை பார்க்கிற பொழுதெல்லாம் தங்களை தவறிலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள்.